வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Varun Beverages. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 632ன்னு சொல்லி டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 509ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோனை பார்க்கும்போது செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இவன் இப்போ தான் வந்து செப்டம்பர் மாதத்துக்கு தான் வந்து பார்த்தோம்னாக்க அவனுடைய இதை ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணி வச்சிருந்துருக்கிறான். 5 ரூபா ஃபேஸ் வேல்யூ இருந்தது 2ன்னு மாற்றினா அதுக்கான புக் வேல்யூ இபிஎஸோட இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான் இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் பயங்கர எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும். பீட்டா ஸ்கோர் 0.85 இருக்குது, அதனால லோ வாலட்டாலிட்டி இருக்குது. இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இவன் வந்து கேலண்டர் இயரில் தான் அக்கௌண்ட்ஸ் க்ளோஸ் பண்ணுறான். ஸோ ஜனவரி டு டிசம்பர், அதில் வந்து இப்போ டிசம்பர் மாதத்துக்கு க்ளோஸ் பண்ணியிருப்பான் 2024க்கு. இபிஎஸ்ஸை மாத்திரம் ரீகால் பண்ணுவோம். இபிஎஸ் ரீகால் பண்ணும்போது 7 ரூபா 70 பைசான் இருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 1 ரூபா 60 பைசா கூட. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. அவனோட நெட் ப்ராஃபிட் 35.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 29.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனோட Q to Q comparison பார்க்கும்போது 1800 க்ரோஸ்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க, 500ன்னு தோராயிரமா சொல்றேன்னு வச்சுக்கோங்க, 500 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3 டைம்ஸ் 292% வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு Q to Qல. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.6லேருந்து அவனுக்கு 2.2 வரைக்கும் 3 டைம்ஸ் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதில் என்ன பேட்டர்ன் நமக்கு, இவன் வந்து பெவரேஜ், பெப்சி ஃபுட்ஸ் தான் பெவரேஜ். ஸோ இப்போ பெவரேஜுங்கும் போது நமக்கு ஹாட் சம்மர் டயத்தில் சேல்ஸ் ஆகும். ப்ளஸ் வந்து இந்த சைடு ஐபிஎல் வேற இப்போ வருது. அப்போ ஜனவரி மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பார்ட்டாக ஹோல் இந்தியாவுக்குமே சேல் ஆகும். ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்ஷியல் இந்தியா தான் சம்மரில் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த சைடு அரபிக் கடலோரெல்லாம், இந்த சைடு கேரளாலேருந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அந்த சைடு அரபிக்கடலோரம் பூராமே மன்சூன் செட் ஆயிரும். அதனால பாம்பே வரைக்கும் நல்லா மழை பெய்யும், மகாராஷ்டிரா ஃபுல்லாக மழை பெய்யும்.
அது அந்த மாதிரியான சூழல். அப்போ வந்து பார்ஷியலாக கொஞ்சம் சேல்ஸ் அடி வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இது பேட்டர்னாக இருக்குது. இப்போ இதை செக் பண்ணிடுவோம். ஒவ்வொரு தடவையும் ஜூன் மாதம் ஹோல் இந்தியாவும் கொண்டு வந்து பிவரேஜஸ்க்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அது 2024ல பார்ப்போம். இவன் 2024ல மார்ச்சையும் ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது 132%, 133% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம இங்கேயே பார்த்தோம்னா 537ல இருந்து 1252க்கு ஜூன் மாசத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே செப்டம்பர்னு வரும்போது பாதியா குறைஞ்சு போச்சு. ஏன்னா பார்ஷியல், செப்டம்பர் வரும்போது பார்ஷியல் அப்படியே பாதியா குறைஞ்சு போச்சு. அப்போ ஜூன் மாசம் எனக்கு நல்ல ஒரு டிசம்பர் மாசம் வாங்கி போட்டோம்னா அப்படியே மார்ச் ஜூன் வரைக்கும் நம்ம கீப்பப் பண்ணிக்கலாங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இதே இது 2023ல என்ன நடந்திருக்குன்னா, மார்ச் மாசத்துக்கு 429 இருந்தவன் ஜூன் மாசத்துக்கு 993க்குன்னு போயிட்டான். இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்குவோம். டிசம்பரை பார்த்தோம்னா டபுள் டிஜிட் 74 கோடி இருந்தவன் நெட் ப்ராஃபிட் மார்ச் மாசத்துக்கு 429 கோடி, ஜூன் மாசத்துக்கு 993 கோடி. இது அப்படியே நம்ம வந்து பர்சன்டேஜில் பார்த்தோம்னு வச்சுக்குவோம். 474% வந்து மார்ச் மாசத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 131% ஜூன் மாசத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ ஜூன் மாசத்துக்கு ஜூன் மாதம் இவனுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகுது, 100% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்குறோம். மார்ச் மாசத்துக்கு 300% கிட்டக்கு இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத நம்ம வந்து மூணு பேட்டர்னாக பார்த்துக்கிட்டோம். இதுக்கு அடுத்தது வந்து மார்ச்சை கம்பேர் பண்ண முடியல, ஜூனை கம்பேர் பண்ணுவோம். ஜூனை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா 209% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம்னா 1441% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது. அப்போ நமக்கு வந்து இதுலேருந்து கிளியர் கட்டாக பேட்டர்னும் வந்து சீசனாக வந்து கரெக்டாக பேட்டர்ன் செட் ஆயிருக்குன்னு தெரியுது. டிசம்பர் லோவில் வைக்கிறான், மார்ச் ஜூன் மாசத்துக்கு பீக்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ள வரான். அதனால இவன் இப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இதே மாதிரியே 200%க்கு மேலே எடுக்கிறான்னா 1500 கோடி 2000 கோடிக்கு மேலே இவனுடைய இதுவே இருக்கும், நெட் ப்ராஃபிட் இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் 1200 கோடி கிட்டக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 3.7ங்கிற லெவலுக்கு வருது. ஏற்கனவே 1600 கோடி ரூபாய்க்கு, சாரி இங்கே இருக்கு நெட் ப்ராஃபிட் வந்து 1200 கோடி ரூபாய்க்கு இபிஎஸ் 3ன்னு வருது. அதை காட்டிலும் இன்னொரு 300 கோடி எடுத்தான்னா கூடவே கூட கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே டபுள் ஆயிருக்கிறான் இல்லையா, அதனால டபுள் ஆகுறான்னா 4.4 அந்த ரேஞ்சை ஒட்டி இபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா இது சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணும். அப்படி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும்போது இப்போ மார்க்கெட்டர்ஸ் ட்ரேடர்ஸ் தான் வந்து டிசிஷன் எடுப்பாங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு புக் வேல்யூ இதெல்லாம் வேல்யூஷன் கூட தான் இருக்குது, அதனால ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் மேலே ஏற்றிக்குவோமா அப்படின்னு அவங்க யோசிச்சாங்கன்னா ஏற்றுவாங்க. இல்லைப்பா வேண்டாம் அப்புறமேட்டு பார்த்துக்குவோம், என்னதான் இருந்தாலும் வேல்யூஷன் கூட தான்னா கீழே அடிச்சு விடுவாங்க. ரெண்டு பக்கத்துக்கும் நம்ம வந்து மைண்டை வந்து ஃபோக்கஸ் இது பண்ணிக்கிறோம், ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
அந்த ரிஸ்க்கை வந்து நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்காருனாக்க இந்த 3 குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. அப்படியே லேசா தலை தூக்கி இருக்கிறான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மார்ச் மாசத்தோட இம்பாக்டுக்கு ஏற்ற மாதிரி இவன் மேலே ஏறினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் வந்து மேலே வந்து ப்ரைஸும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.69% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். எம்எஃப் வந்து 4 குவார்டராக கண்டினியூஸாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இனிமேல் சேல் பண்ண போறானா அப்படின்னு தெரியல. அப்போ இவனுக்குமே இதுவே ஒரு பேட்டர்னாக வச்சிருக்கிறானா? அப்படி பேட்டர்னா இல்லை. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 2.29% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 49.1, ஃபேர் ப்ரைஸ் வந்து 95.75, கரண்ட் ப்ரைஸ் 511, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 5.34. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்த்துட்டோம். இது ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இண்டிகேட் ஆகுது. அதனால அந்த ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் 8.3, அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 2.08. இதுதான் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷன். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 3.7. அப்போ இவன் வந்து இப்போதைக்கு வந்து 2.8ங்கிற லெவலில் இருக்கிறான். ஸோ இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. அதனால இவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குனாக்கா, இது Q4ஓட ஈக்குவலாக இருக்கிறதுனால அவன் ஏற்கனவே கொஞ்சமாக ஏறி வச்சிருந்தான்னா அது கொஞ்சம் கீழே அடிச்சு விட்டுட்டு, இல்லாட்டி கொஞ்சம் பெரிய லெவலில் கூட அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து பிக்கப் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து இது ரெகுலராக வந்து மேத்தமேட்டிக்கலாக பார்த்தோம்னா அப்படித்தான் நம்ம இன்டர்பிரேட் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல இவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஜூன் மாத குவார்டர்லலாம் அதிரி புதிரியா இவனுக்கு பிஸ்னஸ் வருதுங்கிறது பேட்டர்ன் இருக்கு. அதனால என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? இங்கே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருந்தாலும் ட்ரேடர்ஸ் ரிலாக்ஸ் பண்ணி மேலே எடுத்துட்டு போவோம்னு முடிவு பண்ணினாங்கன்னாக்க இப்பையிலேருந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை கரெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு போவோம்னு சொன்னாங்கன்னா கீழே அடிச்சு விட்டுட்டு அப்புறம் தான் மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இவனுடைய பிஸ்னஸ் சைக்கிள் நெக்ஸ்ட் குவார்ட்டர் நல்ல க்ரோத்துக்கான சப்போர்ட் இருக்கிறதுனால அப்படியே கன்சாலிடேட் ஆகிட்டு நல்ல ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், இதோடைய ஆவரேஜ், அதோட எஸ்டிமேஷன் நம்ம போடும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா 136 டு 191 நமக்கு ரேஞ்சாக கிடைக்குது. அதெல்லாம் தாண்டி தான் 2 மடங்கு அதை தாண்டி தான் போகிறான். அப்போ நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். இப்போ நம்ம சார்ட்ல வந்து நான் R1ல இருந்து R4 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். நார்மலா வந்து நமக்கு நல்ல கம்பெனியே R4 R5 வரைக்கும் சில சமயம் போவான், சில கம்பெனிஸ்க்கு போயிருக்கிறான். இவனுக்கு போறானா இல்லையான்னு தெரியல. இப்போ நம்ம ப்ரைஸை பார்த்துருவோம். R1 279லேருந்து 299, R2 427லேருந்து 454, R3 621லேருந்து 655, R4 866லேருந்து 909.
இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்? R3ல வந்து அப்படியே ரெசிஸ்ட் ஆகிட்டு அதை உடைக்க மாட்டாம கீழே R2 வரைக்கும் இறங்கிட்டு இதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே கரெக்ஷன்ல நின்றுட்டு இருக்கிறான். ஏன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே நிற்கிறான்னா, நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் கம்மியாக இருக்கிறதுனால மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் சீசனல் அப்படிங்கும்போது நம்ம அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்காக இவங்களுடைய எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் இருந்தாலும் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணி மேலே ஏற்றுவோம்னு சொன்னான்னா R4க்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இல்லை, ஆல்ரெடி இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னான்னாக்க, இவன் வந்து திருப்பி இந்த R3 வரைக்கும் பாட்டம் லைன் வரைக்கும் போயிட்டோ இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் அடையோ கொஞ்சம் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கு கீழே அடிக்கலாமா இல்லை மேலே ஏற்றலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ இப்போதைக்கு மேலே ஏறும்னு நினச்சி நம்ம பை பண்ணுறோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிற ரிஸ்க்கை நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.